நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். தற்பொழுது சுழற்சியானது தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. இதற்கு முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பூமத்திய ரேகையை ஒட்டி இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருந்த அந்த சுழற்சியானது கொஞ்சம் வடக்கு நோக்கி முன்னேறி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகள் வரையில் அது வந்திருக்கிறது. இது நம்ம வந்து கண்டிப்பாக உற்று நோக்கணும். அதனுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் என்பது மேற்கு அல்லது மேற்கு வடமேற்கு திசையில் இருக்கலாம். அதனால் அது இலங்கையின் கடலோர பகுதிகளுக்கு மிக நெருக்கத்தில் வருவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. இலங்கையின் கடலோர பகுதிகளை நெருங்கும் பொழுது அங்கு சாதகத்தன்மையற்ற சூழல்கள் இருப்பதன் காரணமாக அது ஒருவேளை அந்த நேரத்தில் தெற்கு நோக்கிய நகர்வை வந்து எடுக்க தொடங்கலாம். எப்படியும் இலங்கையை அது வந்து நெருங்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதனால் மழை வாய்ப்புகளில் தொய்வுகள் எதுவும் இருக்காது. ஆனால் மழை பதிவாகக்கூடிய அந்த நாட்கள் இருக்குது இல்லையா, அதில் முன்ன பின்ன மாறுதல்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இப்போ வந்து ஓரளவிற்கு ஒரு கிளாரிட்டி வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். மாதிரிகள் கணிப்புகளை மாற்றிக்கொண்டே தான் இருக்கும். ஸோ அதை அடிப்படையாக கொண்டு நம்ம ஒவ்வொரு நாளுமே நம்மளுடைய கணிப்புகளை மாற்றிக்கொள்ள இயலாது. பட் மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கம் எந்த அளவிற்கு அந்த சுழற்சியை புஷ் பண்ணி மேலே கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ மேற்கத்திய கலக்கம் அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த மாதிரியான காலகட்டத்தில். பட் நம்ம என்ன எதிர்பார்த்துருந்தோம், இது வந்து அறுவடை பணிகள் நடக்கக்கூடிய காலகட்டம், அதனால் மழை கொஞ்சம் டிலேயாக வந்ததுனாக்கா நல்ல விஷயம் அப்படிங்கிற மாதிரி தானே நம்ம ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி ஒரு டிலே இருந்ததுன்னா அது எனக்கு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம்தான். அதை நானும் வந்து வரவேற்கிறேன். பட் என்ன நடக்குதுங்கிறத சுழற்சியினுடைய நகர்வுகளை தொடர்ந்து கண்காணித்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். கடந்த ஆண்டுலேயே நம்ம பார்த்தோம், 2024 டிசம்பர் மாதத்தில் கூட நம்ம எடுத்துக்கலாம், சுழற்சிகள் எப்படி மாற்றி மாற்றி டெஸ்ட்டு கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி. இந்த சுழற்சி பெரிய அளவில் டெஸ்ட்டு கொடுக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். எதனாலன்னு கேட்டிங்கனாக்கா லோவர் லாட்டிடியூடில் வரக்கூடிய சுழற்சிகள், இப்போ லோவர் லாட்டிடியூடில் வந்த சுழற்சி இந்த அளவிற்கு முன்னேறி ஓரளவிற்கு உயரத்தில் வந்திருக்கு அப்படிங்கிறதே நமக்கு வந்து ஒரு ஆச்சரியம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். காரணம் மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கம் தான், வேற என்ன. இதன் பிறகு மேடன் ஜூலியன் அலைவும் நம்மளுடைய இந்திய பெருங்கடலுக்கு சாதகமாக வருது. ஸோ அந்த காலகட்டம் நிச்சயமாக முக்கியத்துவம் வாய்ந்தது. இலங்கையை பொறுத்தவரையில் 8ஆம் தேதி மழையானது பதிவாக தொடங்கிவிடும். குறிப்பாக இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளில். இன்னும் சொல்லப்போனால் நம்ம நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லேயே பிற்பகல் நேர காணொலியில் இலங்கையினுடைய வடகிழக்கு பகுதிகளுக்கான மழை வாய்ப்புகளை லேசாக அப்படி தொட்டுட்டு வந்திருந்தோம். நிச்சயமாக சாரல் தூறல் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் முல்லைத்தீவை ஒட்டி இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில், முல்லைத்தீவு திருகோணமலை இடைப்பட இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் அங்குமிங்குமாக பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. அதே போல் நம்முடைய தென் கடலோர மாவட்டங்களில், குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளில், புதுக்கோட்டை மாவட்டத்தில் கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் சாரல் தூறல் வந்து பதிவாகலாம். டெல்டாவில் கூட சில இடங்களில் சாரல் தூறல்லாம் 7ஆம் தேதி ஆகிய நாளை பதிவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு 11:10 மணி ஆகுது. அடுத்த சில மணி நேரங்கள் கழித்து 7ஆம் தேதி தான் இந்த குரல் பதிவை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்க போகிறீங்க. ஸோ எப்படியும் அன்றைக்கு வந்து அதிகாலை அல்லது அதனை ஒட்டியிருக்கக்கூடிய காலை நேரங்களில் அல்லது அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் சாரல் தூறல் பதிவானுச்சுனாக்கா நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. இது வந்து சப்ஜெக்டிவான ஒரு விஷயம்தான். ஏன்னா சுழற்சியின் தாக்கத்தினால தென் மாவட்டங்கள் வரையில் ஒரு அகடு தென்படுகிறது. இது தொடர்பாக பிற்பகல் நேர காணொலியில் டீட்டெயில்டாகவே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். சரி, இப்போ மழை வாய்ப்புகளில் முன்ன பின்ன டிலே இருக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வருது. பட் இலங்கைக்கான மழை வாய்ப்புகளில் டிலே எதுவும் இருக்காது அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கை எனக்கு வந்து இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் அதிக பலனை அடைய வேண்டிய இடங்களே இலங்கை தான். இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர பகுதிகளில் இப்போயும் உங்களுக்கு வந்து அடுத்த ஒரு 10 நாட்களுக்குள்ளாக வலுவான மழைக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதற்கு பிறகும் சுழற்சிகள் உருவாகி லோவர் லாட்டிடியூடில் நகர்ந்து போகிறதுனால இலங்கையினுடைய மழை சாத்தியக்கூறுகளில் பெரிய அளவில் தொய்வு வந்து இருக்காது அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறது. தென்கடலோர மாவட்டங்களும் அவ்வப்பொழுது மழை பொழிவை பெற்றுவிடும். டெல்டாவும் சில நேரங்களில் வந்து பெனிஃபிட் வந்து அடையும். பார்க்கலாம். சுழற்சியினுடைய நகர்வுகளை நான் ஒவ்வொரு நாளுமே அப்டேட் செய்து கொண்டு தான் இருக்கேன். ஏன்னா அந்த தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளெல்லாம் சுழற்சின்னு ஒன்று உருவாகிவிட்டாலே அதை நம்ம தொடர்ந்து கண்காணிக்கணும். இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா அது வடக்கு நோக்கி நகர முற்பட்டு கொண்டு தான் இருக்கிறது மேற்கத்திய கழகத்தினுடைய தாக்கத்தினால. ஆனால் அதனால் நகர முடியல. அதுதான் அதுக்கு இருக்கக்கூடிய துரதிருஷ்டம். அதனால் ரொம்ப தொலைவுலாம் நகர முடியாது. ஸோ அதனால் அது இந்த லாட்டிடியூட் லெவல்லே வரும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். இப்போ உங்களுடைய கேள்விகளுக்கு நான் வந்து விளக்கங்கள் வழங்க போகிறேன். கருத்துரை பகுதியில் கடந்த பிற்பகல் நேர காணொலியில் நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய அந்த விஷயங்களுக்கு வாங்க, அதுதானே முக்கியமே. நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவுன்னு ஒன்று பதிவு பண்ணுறதே அதற்காக தான். அதன்படி விக்கி வினோ 8459 அப்படிங்கிற நண்பர் வந்து சவுண்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்கள் மிஸ்டர் இமானுவேல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. நல்ல மைக் தான் யூஸ் பண்ணுறேன், பட் சவுண்டு ஏன் கம்மியாக கேட்குதுங்கிறது எனக்கே தெரியல. சவுண்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணால் சமயத்தில் அது கூட சேர்ந்து நாய்ஸும் இன்க்ரீஸ் ஆகும். அது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கலாம். மேபி இந்த வீடியோவில் நான் கெயினை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறேன், எப்படி இருக்குன்ட்டு கேளுங்க. அது உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்களெல்லாம் அந்த மாதிரியான சவுண்டே நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வணக்கம் சகோ, ஒரு சின்ன சந்தேகம். வட மாநிலத்தில் பொழியும் பனி வெள்ளையாக இருக்கிறது, இது போன்ற பனி ஏன் தமிழ்நாட்டில் பொழிய மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்லி சுபாஷ் வந்து ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வட மாநிலத்தில் அது இருக்கக்கூடிய அமைப்பு என்பதே வேறு, இமயமலைக்கு நெருக்கத்தில் இருக்கிறது என்பதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அது வந்து நம்முடைய பூமத்திய ரேகைக்கு எவ்வளோ தொலைவில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பார்க்கணும். இன்னுமே நமக்கு ஆக்சிஸ் வந்து முழுமையாக தெற்கு அரைக்கோளத்திற்கு ஷிஃப்ட் ஆகாததுனால தான் அவ்வப்பொழுது சுழற்சிகள் ஃபார்மேஷன் என்பதே இங்கே இருக்கிறது. நமக்கும் அந்த மாதிரியான பனியெல்லாம் பொழியுமான்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக பொழியும். தகவல்கள் எல்லாம் இல்லாமல் இல்லை. ஸோ கொடைக்கானல் பகுதிகளாக இருக்கட்டும், உதகமண்டலம் பகுதிகளாக இருக்கட்டும், ஸோ எல்லா இடங்களிலையும் பார்த்தீங்கன்னாக்கா நிலத்திலேயே அப்படியே பனி படர்ந்து அதிகாலை நேரத்தில் இருக்கக்கூடிய நிலையெல்லாம் நம்மளால் பார்க்க முடிகிறது. பட் டெல்லி மாதிரி ஏன் இல்லைன்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா அதற்கு காரணம் அது அமைந்திருக்கக்கூடிய அமைப்பு தான். அது வந்து அபவ் 23.5 டிகிரியில் இருக்குது. நம்ம டிராபிக்லேயே டெல்லி வந்து கிடையாது. பட் நம்ம பகுதி என்பது ஒரு வெப்பமண்டல பகுதி, அதுவும் பூமத்திய ரேகைக்கு கொஞ்சம் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி. ஸோ அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. இன்னுமே ஆக்சிஸ் ஷிஃப்ட் ஆன பிறகு இங்கேயுமே சில பகுதிகளில், குறிப்பாக அந்த மேற்கோள் மாவட்ட பகுதிகளில், உட்பகுதிகளின் சில இடங்களில், நாமக்கல் மாதிரியான மாவட்டத்திலலாம் பனிப்பொழிவின் தாக்கமானது நன்றாகவே தெரியும். நீங்கள் வந்து கடலோரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தெரியல. நீங்கள் வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கீங்க, நீங்கள் நாகப்பட்டினத்தில் இருக்கீங்க, நான் காரைக்காலில் இருக்கேன். பட் இங்கே வந்து அந்த அளவிற்கு நமக்கு பனி தெரிகிறது கிடையாது. பட் உட்பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களை கேட்டிங்கன்னா, தருமபுரி, திருப்பூர் இல்லை ஈரோடு பகுதிகளில் இருக்கக்கூடிய தலைவர்களை கேட்டிங்கனாக்கா அவங்க உங்களுக்கு சிறப்பான பதில்களை வந்து வழங்குவாங்க, பனி எப்படி இருந்தது அப்படிங்கிறது தொடர்பாக. அண்ட் ஹில் ஸ்டேஷன்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக பனிப்பொழிவின் தாக்கம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஹோசூர் மாதிரியான பகுதிகளிலும் பனிப்பொழிவின் தாக்கம் கொஞ்சம் அதிகமாக தான் உணரப்பட்டிருக்கும். ஸோ இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதுக்கப்புறம் Arun D 2020 Aranthangi rain chance ஹையாக இருக்குது, ECMF reduced north TN rainfall quantum, MJO entry வேறு, எல்லாம் நேச்சர் ஹேண்ட்ஸில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஆமாம், எல்லாமே இயற்கையின் கையில் இருக்குது. இப்போ நிலவி கொண்டு இருக்கக்கூடிய அந்த சுழற்சியின் கையிலையும் இருக்குது. அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளை அடிப்படையாக கொண்டு தான் மழையானது பதிவாக போகுது, அதில் மாற்றங்கள் கிடையாது. அதனால தான் நம்ம சுழற்சியின் நகர்வுகள் தொடர்பாக தொடர்ச்சியாக பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அண்ட் உங்கள் கூடயும் நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து நம்முடைய காணொலிகளை பார்த்து கொண்டு வரக்கூடிய பட்சத்தில் அப்பப்போ என்னென்ன மாற்றங்கள் நடக்குதுங்கிறத உங்களால் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். அதனால் சில நேரங்களில் அது நமக்கு தற்காத்து கொள்ள ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அதற்காக தான் நம்ம காணொலிகளே பதிவு பண்ணுறோம். அதுக்கப்புறம் அருண் D 2020 இன்னொரு கேள்வியும் முன் வச்சிருக்காரு. போன இயர் ஜனவரி அப்போ delta north TN experience very heavy rain, அதுபோல் எக்ஸ்ட்ரீம் ரெயின் சான்ஸ் இருக்கா இந்த டைம்? அந்த மாதிரி இருப்பதற்கான வாய்ப்பு என்னை பொறுத்த வரைக்கும் குறைவு அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். பட் தென்கடலோர மாவட்டங்கள் வந்து முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது தான். நீங்கள் வந்து டெல்டா மேபி அதுக்கு வந்து ஒரு 60-40 சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். டெல்டாவுக்கான வலுவான மழைக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதும் நம்ம எதிர்பார்த்திருந்தது தான். சம்டைம்ஸ் அந்த விண்ட் கன்வர்ஜென்ஸ் ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும்போது வலுவான மழைக்கும் வாய்ப்புகள் இருக்கும். பட் தென்கடலோர மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக ஓரளவிற்கு பெட்டரான ரெயின்ஃபால் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். வடகடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அந்த சுழற்சி இலங்கைக்கு மிக நெருக்கத்தில் வரணும், கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் வரணும். ஸோ இவைகள் அனைத்துமே முக்கியமாக நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. MJO entry அது முக்கியமான விஷயம். நீங்கள் சொன்னீங்க இல்லையா, மேடன் ஜூலியன் அலைவு வரும்பொழுது இப்போ பொங்கல் அப்போ தானே வருது. ஸோ அப்போ தான் நம்ம வந்து உற்று நோக்கணும். அது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் சில விஷயங்களை அலசலாம். அதுக்கப்புறம் பஞ்சவர்ணம் கணேசன் ட்ரை வெதர் எண்ணூர் அப்படிங்கிறத நம்ம கூட பகிர்ந்துருக்கிறாரு. அஃப்கோர்ஸ் அங்கே ட்ரை வெதர் தான் இருக்கும். பார்க்கலாம், சுழற்சிகள் பலன் வழங்கினால் சில நேரங்களில் மழையானது பதிவாகலாம். அப்படி இல்லைனாக்கா பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரிக்கும். ட்ரையான வெதர் தான் வந்து கண்டினியூ ஆகும். மணி SYIP மிரட்டு நிலையில் எப்படி, பனியா வெயிலா மழையா எதுவோ தெரிவிக்கவும், எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். மிரட்டு நிலையில் இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லேயே நான் வந்து புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளில் சாரல் தூறல் லேசான மழை அங்குமிங்குமாக பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்ப்பை முன்வைத்திருக்கிறேன். பட் என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் சுழற்சி வந்து மேலும் நகரும் பொழுது மழை பதிவாக தொடங்கக்கூடிய அந்த தேதிகளில் சில மாறுதல்கள் இருக்கலாம். பட் மழைக்கான வாய்ப்பு என்னமோ புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் உண்டு, மிரட்டு நிலை போன்ற பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. பட் எவ்வளோ தள்ளி வருது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் பொய்யாமொழி K4540 அப்படிங்கிற ஐடியிலேருந்து எளிமை அருமை நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி, உங்களுக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் பிறகு சுந்தரபாண்டியன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நெல்லை மாவட்டம் தெற்கு கடலோரம் மழை வருமா, எத்தனை சென்டிமீட்டர் மழை வரும்? எத்தனை சென்டிமீட்டர் வரும்னு நம்மளால் சொல்ல முடியாது. பட் மழைக்கான வாய்ப்பு என்னமோ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது, அடுத்தடுத்த சுற்றுகளில் இருக்கிறது. சுழற்சிகள் லோவர் லாட்டிடியூடில் நகரும் பொழுது பொதுவாகவே இந்த மாதிரியான காலகட்டத்தில் மழையானது பதிவாகும். ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். தொடர்ந்து நீங்கள் நம்மளுடைய காணொலிகளை பார்த்து கொண்டே வாருங்க. சுழற்சியினுடைய நகர்வுகள் தொடர்பாக நான் அவ்வப்பொழுது பிற்பகல் நேர காணொலியில் அப்டேட் செய்து கொண்டு தான் இருப்பேன். அதுக்கப்புறம் ஆனந்தன் 3911 அப்படிங்கிற ஐடியிலேருந்து வணக்கம், வரும் நாட்களில் பொள்ளாச்சி பகுதிக்கு மழை கிடைக்குமா? ரொம்ப பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பு வைத்துக் கொள்ளாதீங்க. But there is a possibility. ஏன்னா சுழற்சி லோவர் லாட்டிடியூடில் நகரும் பொழுது நமக்கு சில நேரங்களில் சாரல் தூறல் லேசான மழை வந்து பதிவாகலாம். பட் நமக்கு இது வெப்பம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இல்லையா? பிப்ரவரி மாதத்தில் கண்டிப்பாக வந்து வெப்பம் வந்து அதிகரிச்சிடும் பொள்ளாச்சி பகுதிகளில், அதில் மாற்றங்கள் கிடையாது. அதன் பிறகு மார்ச் மாதத்துலேயும் கொஞ்சம் ஆக்டிவாக தான் இருக்கும். அந்த மார்ச் மாதத்தில் வெப்பசலன மழை கூட பதிவாக தொடங்கிடும். சில நாட்களில் சில ஆண்டுகளில் அந்த மாதிரிலாம் வந்து மார்ச் மாதத்துலேயே நல்ல இடியுடன் கூடிய மழையெல்லாம் பதிவாக தொடங்கி விட்ட காலங்கள்லாம் உண்டு. பட் இந்த ஆண்டு எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக ஏப்ரலில் வெப்பசலன மழை சில நேரங்களில் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். தாம் வேலாயு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜனவரி மாதம் 9ஆம் தேதி 10ஆம் தேதியில் மழை இல்லை என்று அனைத்து மாதிரியும் அதை கணிப்பை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. பொங்கலை ஒட்டி தான் மழை, கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதா சார் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்கிறார். மாதிரி நேற்று வேறு மாதிரி காட்டுனுச்சு, இன்றைக்கி வேறு மாதிரி காட்டுது, நாளைக்கும் வேறு மாதிரி காட்ட தான் போகுது. பட் கண்டிஷன்ஸ் எவ்வளோ ஃபேவரபுளாக இருக்குது அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்போ இந்த வடக்கு நோக்கிய நகர்வை அதை எடுக்க முயற்சித்து அதன் பிறகு ஒரு டிலே அந்த இடத்துல இருக்குது. நீங்கள் நல்லா அதை கவனிச்சிங்கன்னா தெரியும். ஸோ இந்த நேரத்தில் தான் வந்து ஒரு வானிலை தொடர்பான விஷயங்களை நம்ம வந்து உற்று நோக்க வேண்டிய ஒரு நபரை வந்து தேடுறோம். நீங்கள் நல்லா கவனிங்க, சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்வேர்டாக மூவ் ஆகி ஸ்டால் ஆகி அதுக்கப்புறம் கீழே வருது. ஸோ இதுதான் முக்கியமான விஷயம். அதை தான் நம்ம வந்து உற்று நோக்கி கொண்டு இருக்கிறோம். ஸோ அதனால் மழைக்கான வாய்ப்புகளில் முன்ன பின்ன மாறுதல்கள் இருக்கலாம். அதாவது மழை பதிவாக தொடங்கக்கூடிய நாட்களில் முன்ன பின்ன மாறுதல்கள் இருக்கலாம். பட் MJO வரும்பொழுது ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்குங்கிறத தான் நம்ம வந்து உற்று நோக்கணும். ஸோ அதை தான் நம்ம முகநூல் பக்கத்தில் நான் ஒரு பதிவாகவே பகிர்ந்திருக்கிறேன். நம்மளுடைய நண்பர் MJO வந்து இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருகிறார். அவர் வரக்கூடிய அந்த காலங்கள் தான் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. அந்த நேரத்தில் எப்படி இருக்குது ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். அது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் சில விஷயங்களை கண்டிப்பாக அலசலாம். அதன் பிறகு திருப்பதி வி அப்படிங்கிற நண்பர் வந்து மேட்டூர் கொளத்தூர் பகுதிகளுக்கு இந்த நிகழ்வினால் மழை வருமா சார்? பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீங்க. சாரல் தூறல், லேசான மழை அந்த மாதிரி சில இடங்களில் பதிவாகலாம். அந்த அளவுக்கு பதிவாகுமாங்கிறதே அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளை அடிப்படையாக கொண்டு தான் இருக்குது. மழைக்கான வாய்ப்புகள் இருந்தால் நிச்சயமாக நான் வந்து பகிர்றேன். அதன் பிறகு சேகர் KM, Maraikattu சு சேகர், உண்மை வேதாரண்யம் பகுதியில் குழப்பமான வானிலை தான் நிலவுகிறது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாரு. கொஞ்சம் மேகமூட்டமாக இருந்திருக்கும், க்ளவுடியாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக திடீர்னு வானம் இருட்டி கொண்டு இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும் கண்டிஷன்ஸ். பட் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. சாரல் தூறல் பதிவானுச்சுனாக்கா நம்ம ஜஸ்ட் லைக் that அதை கொஞ்சம் எடுத்துக்க வேண்டியதான் அந்த காலகட்டத்தில். வேறு என்ன பண்ண முடியும்? அப்படி ஒரு வேளை பதிவாகலைனாலும் நம்ம வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா சுழற்சி எங்கேயோ இருக்குது. சுழற்சியினுடைய தாக்கத்தினால ஒரு அகடு போன்ற தன்மை இந்த தென் மாவட்டங்களில், குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் அருகில் தென்படுறதுனால தான் இந்த வடக்கு இலங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட மழை வாய்ப்புகளை நம்மளால் வந்து சொல்ல முடியுது. அந்த மாதிரி ஒரு கணிப்பை நம்மளால் முன்வைக்க முடியுது. பட் எப்படி நடக்குதுங்கிறது வந்து நிதர்சனமாக நடக்கும்போது தான் தெரியும். நாளைக்கு பார்க்கலாம். மழை அளவுகள் பட்டியலில் ஸ்லைட் வேரியேஷன்ஸாவது இருக்குதா அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள நான் காத்திருக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.